எண்ணு பெயர்களைக் கண்டு தமிழ் எண்களில் எழுதுக. செய்யுளடி எண்ணுபெயர் தமிழெண். நாற்றிசையும் செல்லாத நாடில்லை 4 ச. எறும்புந்தன் கையால் என்சாண் 8 அ. ஐந்து சால்பு ஊன்றிய தூண் 5 ரு. நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி 4 2 ச உ. ஆனை ஆயிரம் அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி 1000 க 3 0. அகராதியில் காண்க. அடவி காடு திரள் சோலை. அவல் பள்ளம் விளைநிலம் குளம். சுவல் தோள் முதுகு மேடு குதிரை கழுத்து மயில் மயிர், அதாவது பிடரி மயிர். செரு செய் கோபி வயல் பாத்தி குளம். பழலம் குளம் வயல் மருத நிலம். பரவு காடு புறா முல்லைக்கொடி. காட்சியைக் கண்டு கவினுற எழுதுக. காதை திறந்து நல்லதை கேட்போம், கண்ணை திறந்து அழகை ரசிப்போம், வாயை திறந்து நல்லவற்றை பேசுவோம், மூன்றும் அடக்கி மூதறிஞர் ஆகுவோம் ஆடுவோம். கல்வி அறிவே கண்ணுக்கு ஒளியாகும், கற்றவரே ஐம்புலனையும் அடக்குவர். படம் உணர்த்தும் கருத்தை 5 தொடர்களில் விளக்கி எழுதுக. அறிவுக்கண் திறக்கப்பட வேண்டும். கல்வியே நம் அறியாமையை திறக்கும் திறவுகோல். கல்வி அறிவே ஞானம் பெற செய்யும். சிந்திக்காமல் உயிரற்றவனைப் போல் ஆகாமல் தடுப்பது எட்டறிவே. எதிர்காலத்தை பொற்காலமாக்குவது கல்வியே ஆகும். நிற்க அதற்கு தக. இன்சொற்களை பேசுவதால் விளையும் நன்மைகள் ஐந்தினை பட்டியலிடுக. இன்சொல் வழி, தீய சொல்வழி. பிறர் மனம் மகிழும், பிறர் மனம் வாடும், அறம் வளரும், அறம் தேயும், புகழ் பெருகும், இகழ் பெருகும், நல்ல நண்பர்கள் சேருவர், நல்ல நண்பர்கள் விலகுவர், அன்பு நிறையும், பகைமை நிறையும். இதில் நீங்கள் செல்லும் வழியாது, உங்கள் நண்பருக்கு காட்டும் வழியாது. நாங்கள் இன்சொல் வழியே பின்பற்றுவோம், எங்கள் நண்பரையும் இன்சொல் வழியை பின்பற்றியே நடக்க செய்வோம். கலைச்சொல் அறிவோம். வவல் உயிரெழுத்து, கான்சனன்ட் மெய்யெழுத்து, ஹோமோகிராஃப் ஒப்பெழுத்து, கான்வர்சேஷன் உரையாடல், மோனோலிங்குவல் ஒரு மொழி, டிஸ்கஷன் கலந்துரையாடல்.